அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மசூதி எதுன்னா, கேரளா மாநிலத்தில் திருச்சூர் மாவட்டத்தில் கொடுங்கநல்லூர் என்ற ஊரில் அமைந்திருக்கிற Cheraman ஜும்மா மசூதியை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இந்த மசூதி கிபி ஆறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுதுங்க. சரி, இந்த மசூதி மற்றும் அந்த ஊரோட வரலாறு பார்க்கறதுக்கு முன்ன நம்ம V R Religious YouTube சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் அப்லோட் பண்ணுற நியூ வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வருங்க. இந்த மசூதியோட வரலாறு பார்க்கலாம்ங்க. Cheraman ஜும்மா மசூதி இந்தியாவின் முதல் மசூதி என்று சொல்லப்படுதுங்க. இது கிபி அறுநூற்றி பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் மாலிக் பின் தினார் என்பவரால் கட்டப்பட்டதுங்க. இதோட கட்டுமான அமைப்பு பழங்கால அமைப்பு போன்று அமைக்கப்பட்டுள்ளதுங்க. இப்ப இருக்கிற எல்லா மசூதியும் kibla, அதாவது தொழுகை இடம் மேற்கு நோக்கி அமைக்கப்பட்டிருக்குங்க. ஆனா இந்த மசூதியோட அமைப்பு கிழக்கு நோக்கி அமைக்கப்பட்டிருக்குங்க. இந்த மசூதியோட அமைப்பு மற்ற மசூதிகள் போல மேற்கூரை கோபுரம் இல்லாமல் பழங்காலத்து கட்டிடக்கலை போன்று அமைந்திருக்குதுங்க. மசூதி உள் அமைப்பு பழங்காலத்து திருவிளக்கு இன்னும் அமைந்து உள்ளதுங்க. இதோடைய சிறப்பு என்னன்னா கரும்பளிங்கு கற்கள் அமைக்கப்பட்டிருக்குங்க. இந்த கரும்பளிங்கு கற்கள் மெக்காவிலிருந்து கொண்டு வரப்பட்டு கட்டப்பட்டதா சொல்லப்படுதுங்க. மசூதியோட ஆரம்ப காலகட்டத்தில் உருவாக்கப்படும் போது எளிமையான முறையில் அமைக்கப்பட்டதுங்க. பிற்காலத்தில் இந்த மசூதி மறுசீரமைக்கப்பட்டு பெரிய மசூதியாக உருவாக்கப்பட்டுள்ளதுங்க. கிபி அறுநூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு மலபாரில் உள்ள பழங்கால முசிறி துறைமுகத்தை அடைந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட பதிமூன்று சீடர்களின் ஒருவரான மாலிக் பின் தினார் என்பவரால் Cheraman மசூதி கட்டப்படுதுங்க. மசூதி கட்ட நிலம் வேண்டும் என்று அப்போதைய ஆட்சியாளரான சேரமானுக்கு கடிதம் மூலம் தெரிவிக்கிறாருங்க. மசூதி கட்ட சேரமான் அவர்கள் அனுமதிக்கிறாருங்க. அதனால தான் அந்த மசூதிக்கு Cheraman மசூதி என்று பெயர் வருதுங்க. மசூதியோட உள்ள மாலிக் பின் தினார் மற்றும் அவருடைய சகோதரி அவர்களுடைய கல்லறை அமைந்திருக்குதுங்க. இந்த மசூதியில நோன்பு காலங்களில் அதிகமான மக்களுக்கு இஃப்தார் உணவு இல்லாத மக்களுக்கு கொடுக்கப்படுதுங்க. ரம்ஜான் மற்றும் பக்ரீத் போன்ற சிறப்பு பண்டிகை காலங்களில் சிறப்பு தொழுகை இங்கு நடைபெறுதுங்க. இந்த மசூதி பிற்கால போக்கில் ஒரு சுற்றுலா தலமாகவும் அமைந்திருக்குதுங்க. இந்த மசூதி மட்டும் இல்லாமல் திருச்சூரை சுற்றி பல சுற்றுலாத்தலம் அமைந்திருக்குதுங்க. அது என்னென்னா கிபி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு கேரளா டச்சு பாணியில் அமைக்கப்பட்ட சக்தன் தம்புரான் அரண்மனை திருச்சூரிலிருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சி, சர்பா நீர்வீழ்ச்சி, ஆசியாவிலேயே மூன்றாவது உயரமான தேவாலயம் Our Lady of Dolours Basilica என்கிற கத்தோலிக்க தேவாலயம் கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு நிறுவப்பட்ட விலங்கியல் பூங்கா. இந்த பூங்கா இந்தியாவில் உள்ள பழமையான பூங்காக்களில் ஒன்று. பரமக்கோவு பகவதி கோயில், ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்ன கட்டப்பட்ட வடக்குநாதன் கோவில், வாழச்சல் அருவி, திருச்சூரிலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பீச்சி அணை, சாவக்காடு கடற்கரை, பல நாட்டுப்புற கதைகள் மற்றும் புராணங்களின் ஒரு பகுதியாக கூறப்படும் திருவம்பாடி கிருஷ்ணர் கோவில் போன்ற பல சுற்றுலாத்தலம் இந்த சேரமான் மசூதியை சுற்றி திருச்சூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளதுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானி ரஹீம். வயக்குல்ல அல்லதீன் கஃபரு லா அவுல அன்சில் அலைஹி ஆயத்த மின் ரப்பிஹ இன்னமா அந்த முந்திரீன் வலிக்குல் கௌமின் ஹாத். இதோடைய தமிழர்த்தம் என்னன்னா, இன்னும் நபியே உம்மை பற்றி இந் நிராகரிப்போர் அவருக்கு அவருடைய இறைவனிடமிருந்து நாம் விரும்பும் அத்தாட்சி இறக்கப்பட வேண்டாமா என்று கூறுகிறார்கள். நீர் அச்சமூட்டி எச்சரிப்பவரே ஆவர். மேலும் ஒவ்வொரு சமூகத்தவருக்கும் ஓர் நேர்வழி காட்டியுண்டு. இவ்வளவு வரலாறு சிறப்புமிக்க இந்த Cheraman மசூதி நம்ம பக்கத்து மாநிலமான கேரளாவில் திருச்சூர் மாவட்டத்தில் அமைந்திருக்குதுங்க. நீங்கள் எப்போவாவது திருச்சூர் பக்கம் போனீங்கன்னா மறக்காமல் இந்த மசூதி மற்றும் சுற்றுலாத்தலங்களை பார்க்காம மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம விஆர் ரிலீஜியஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணதுக்கு ரொம்பவே நன்றிங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு மசூதி மற்றும் அதனோட வரலாறு பார்க்கலாமுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.